என்னங்கக்கா, ஏன் கன்னத்தில் கையை வச்சுட்டு இப்படி சோகமாக இருக்கீங்க?
என்னத்த சொல்ல?
என் இதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை, என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும்? யார் என்னை தேற்றக்கூடும்?
ஏக்கா, உங்களுக்காகத்தானே ஒருத்தர் இருக்காரு.
எனக்காகவா? யார் அவரு?
பெத்தலையில் பிறந்தவராம், சத்திரத்தில் கிடந்தவராம், பெத்தலையில் பிறந்தவராம், சத்திரத்தில் கிடந்தவராம், பாபிகளை மன்னிக்க வந்தவராம். அவர் யார் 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 தெரியுமா? அவர் யார் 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 தெரியுமா?
சொன்னாதானப்பா தெரியும். சும்மா அவர் இவருங்கிறீங்க. அவர் பேரு தான் என்ன?
அவர்தான், அவர்தான், அவர்தான் இயேசு. அவர்தான், அவர்தான், அவர்தான் இயேசு. அவர்தான், அவர்தான், அவர்தான் இயேசு. அவர்தான், அவர்தான், அவர்தான் இயேசு.
இயேசுவா? அவர்னா?
பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதனை மீட்கவே பரலோகம் திறக்கவே சிலுவையை சுமந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே.
ஏன்பா உங்க ஏசப்பானால என் பிரச்சனையெல்லாம் தீர்க்க முடியுமா என்ன?
ஏக்கா, எப்பேற்பட்ட பிரச்சனைனாலும் ஏசப்பாவால் தீர்க்க முடியும். அப்படி என்னதாக்கா உங்க பிரச்சனை?
நான் நடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள், நான் கடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள், நான் நடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள், நான் கடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள்.
ஏங்கா, நீங்களாச்சும் முள்ளில் தான் நடந்தீங்க, ஆனால் நாங்கள்
அக்கினியில் நடந்து வந்தோ, ஆனால் சேதம் ஒன்றும் இல்லை அப்பா.
தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போகவில்லை அப்பா.
எப்படிப்பா? சரி விடுங்க, உங்களுக்கு எப்படி அவரை தெரியும்?
யாரும் இல்லை என்று நான் அழுத போது தாயைப் போல என்னை தேடி வந்த தெய்வம் இயேசுதான், என் இயேசுதான், இயேசுதான், என் இயேசுதான்.
அப்படியாப்பா? எனக்கும் உங்கள் ஏசப்பா கிட்ட வரணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, மன நிம்மதிக்காக என் உடம்புல இருக்கிற நோயெல்லாம் சரியாகணும்னு எத்தனையோ வைத்தியங்களை பார்த்தும் ஒன்றும் சரியாகாமல் இப்போ கடனாளியாக உட்காந்துருக்கேன். இனி நீங்கள் சொல்கிற அந்த இயேசுவுக்கு கொடுக்க என்கிட்ட ஒன்றுமே இல்லையே.
உங்க பணத்தை கேட்கல, உங்க நகையை கேட்கல, உங்க உடலை கேட்கல, உன் உள்ளத்தை கேட்கிறார். எல்லோரும் இயேசு கிட்ட வாங்க, உங்க இதயத்தை மறக்காம தாங்க.
நிஜமாவா? உங்கள் ஏசப்பா எதுவும் கேட்க மாட்டாரா என்ன?
ஆமாங்க்கா, நிஜமாவே ஏசப்பா ரொம்ப கிரேட்டு. ஏன்னா
யாரும் நினையாத எங்களை மனசில் வச்சாரே, அழகா நெஞ்சில தூக்கி வச்சாரே. சிலுவையில் எங்களை நினைச்சு பார்த்தாரே, அதோட எங்களை வாழ வச்சாரே.
ஏன்பா, எனக்கும் உங்களோட சேர்ந்து சர்ச்சுக்கு போய் அந்த இயேசுவை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குப்பா.
அதுக்கு என்னக்கா, வாங்க உடனே போகலாம்.
அப்போ இருங்க இருங்க, நான் வீட்டில் போய் சொல்லிட்டு அப்புறம் வரேன்.
எக்ஸ்கியூஸ் மீ பாஸ், வெயிட் பண்ணாத, அவரோட வாழுறத மிஸ் பண்ணாத.
நல்ல வேலைப்பா, இந்த வருஷமாவது இயேசு சாமியை தெரிஞ்சுக்கிட்டேனே, ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
சரிங்க்கா, அப்போ ஃபைனலாக ஒரு டான்ஸ் போட்டு போயிடலாமா?